ஹலோ காய்ஸ், இன்றைக்கு நான் காட்ட போகிற வீடியோ கொஞ்சம் வித்தியாசமானது. என்னென்னு சொன்னால், இந்த காரில் வந்து என்ஜினில் ஒரு சவுண்ட் ஒன்று இருந்தது. இப்போ வழமையாக இருக்கிற சவுண்டோட ஒரு வித்தியாசமான ஒரு சவுண்ட் ஒன்று இருந்தது. அப்போ அதை நான் பெருசாக கேர் பண்ணலை. ஆனால் இப்போ நாளுக்கு நாள் வந்து அந்த சவுண்ட் வந்து கூடிக்கொண்டே இருந்தது. இந்த இஸ் என்ற சவுண்ட் வந்து கூடிக்கொண்டிருந்ததால் கடைசியாக வந்து ஒரு மாதிரி கராஜை கொண்டு பார்த்த டைமில் இந்த நான் ஜூம் பண்ணி காட்டுற ரெண்டு நட்டும் வந்து கலண்டு இருந்தது. அப்போ அதை பார்த்தோன்னே கராஜ்காரர் எனக்கு ஏசினவர், ஏன் இதை நீங்கள் பார்க்கல, இந்த சவுண்ட் வித்தியாசம்னு சொன்னால் கொண்டு வந்து பார்க்க தெரியாது, இல்லாட்டி இல்லை நீங்களாச்சும் அதை ரெக்டிஃபை பண்ணி என்ன பிரச்சனை பார்க்க தெரியாதுன்னு சொல்லி கொஞ்சம் இதாக கதைச்சவர். அப்போ நான் இதில் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ உங்களோட வாகனங்கள்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு நாய்ஸ் வந்து வரக்குள்ள வந்து கட்டாயம் அதை கேர் பண்ணாமல் விடாமல் அதை ஒருக்கா கட்டாயம் கராஜில் போயிட்டு இல்லாட்டி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு என்ன பிரச்சனைன்னு பாருங்கள். அது வந்து காலப்போக்கில் பெரிய பிரச்சனையை கொண்டு வரும்.